ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்குறது பலக்காய் குழம்புங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக இது எப்போ நாங்கள்லாம் செய்வோம் அப்படின்னாக்கா, இந்த பொங்கல் முடிஞ்சிட்டு மாட்டு பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா, அதுக்கு மறுநாள் கன்னி பொங்கல், காணும் பொங்கல் இருக்குல்ல, அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பொங்கலுக்கு சமைச்சிட்டு எப்படியும் மீந்து போயிடும் காய்கறிகள்லாம். அது அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு இந்த மாதிரி ஒரு குழம்பு ஒன்று பண்ணிவிடுவோம். பொதுவாக எங்கள் வீட்டு சைட்லலாம் நாங்கள் அந்த மாதிரி செஞ்சுடுவோங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது பாவக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், முக்கியமாக பரங்கிக்காய், அது அப்புறம் வந்து அவரைக்காய், மாங்காய் எல்லாமே போட்டிருக்கேங்க. இன்னுமே பீன்ஸு பீன்ஸ் ரெண்டு, கேரட்டு எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறிகள் இந்த மாதிரி இருக்குதோ, இப்போ நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா கூட காய்கறிகள்லாம் நம்ம கடைசி நாள் வந்து மீந்து போயிடும்ல, நம்ம நெக்ஸ்ட் டே வாங்க போகிறோம் அப்படிங்கும்போது இன்றைக்கி நமக்கு நிறைய மீந்து போயிருக்கும் காய். அதை வச்சு இந்த மாதிரி ஒரு குழம்பு ஒன்று பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூட் ஆகும். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிறேன். வேறு எதுவுமே வேண்டாங்க. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வெந்தயம் தாளிச்சிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, வெங்காயம் வந்து சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு பத்து நம்பர் போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒன்று போட்டிருக்கேங்க. எல்லா காயும் இந்த மாதிரி ஒரு முறை நல்லா வதக்கிடுங்க. இதில் வந்து மாங்காய்லாம் போட்டுக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வீணாலாம் போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்காமையே உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். எப்போ சாப்பிட போகிறோமோ அப்போ ஒரு முறை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இப்போ நான் செய்கிறது வந்து ஒரு நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்காக இப்போ அளவுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டேன். குழம்பு தூள்னு தனியாக அரைச்சி வச்சுருப்போம்ல, அது வந்து ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. தண்ணி வந்து ஒரு நானூறு எம்எல் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இது கொதித்து வந்தோன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடும் குழம்பு. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அதே சமயம் வந்து காய்கறிகளை வேஸ்ட் ஆக்காமல் நம்ம அப்படியே எல்லாத்தையும் போட்டு வைக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காய்கறிகளுமே சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், அது வெந்து கொதிச்சிருச்சு, முடிஞ்சு போச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்மளோட குழம்பு.